ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம்.
தம்பி வணக்கம் தம்பி.
அதாவது இது வரைக்கும் நாங்கள் போடாத ஒரு வீடியோ தான் இன்னைக்கு போட போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Wardrobe Tour, அதாவது பீரோவோட டூர் போட போகிறோம்.
ஆமாம்,
இது வரைக்கும் நாங்கள் வந்து பீரோவில் என்ன இருக்குது அப்படின்ற வீடியோ வரைக்கும் போட்டதே கிடையாது.
பெருசாக ஒன்றும் இல்லை.
பீரோலையும் பெருசாக சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. இருந்தாலும் அந்த வீடியோவை போடுவோமே உள்ளே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோவை புதுசாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. ஃபர்ஸ்ட் பீரோ திறந்துருவோமா? ஆ, திறப்பு ரெண்டு பேரும் சேர்ந்து திறப்போமா?
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
பாருங்க,
என்னோட புடவை ரெண்டு செல்ஃபில் இருக்கு.
இவங்களோட புடவை ரெண்டு செல்ஃபில் இருக்கும். கீழே என் ட்ரெஸ், அதில் ஒரு புடவை சுடிதார் இருக்கும். கீழே என் பேண்ட்டு, அதுலேயும் உங்களோட ட்ரெஸ்ஸு சில இதெல்லாம் ஸ்கர்ட்டு அதெல்லாம் இருக்கும்.
அப்படிலாம் அப்படிலாம் இருக்காது. அவங்கவுங்க ட்ரெஸ்ஸும் அவங்கவுங்க கிட்ட தான் இருக்கும். அது ரெண்டு தான் என்னோட பொருள். மற்றது எல்லாமே வந்து இவங்களோட பொருள் தான்.
அதாவது மக்களே,
அதாவது எல்லார் வீட்லேயும் வந்து புடவைக்குன்னே ரெண்டு பேரும் மூணு பேரும் வச்சுருப்பாங்க. ஹஸ்பண்ட் ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தா கொஞ்சமாக ஒரே ஒரு செல்ஃபு ரெண்டு செல்ஃபு அப்படி தான் இருக்கும். இந்த வீட்டில் அப்படியே தலைக்கீழ இருக்கும் எல்லாமே.
தலைக்கீழ இருக்கும், தலைக்கீழ இருக்குன்னா
ஆமாம், என்னோடது கம்மியாக இருக்கும், இவங்களது நிறையா இருக்கும்.
ஐயோ ஐயோ ஒன்னே இல்லை, இப்போ லைவாக பார்க்க போகிறாங்க, எல்லாருக்கும் தெரியும் இப்போ. அதாவது இது வந்து பணக்காரங்க கூடியிருக்கிற வீடு, இது வந்து ஏழை குடிசை, குடிசை தங்கி இருக்கிற ஒரு ஏழை தங்கி இருக்கிறது. பாருங்க பாருங்க, ஜிகு ஜிகு ஜிகுன்னு எல்லா கலர்லையும்
பட்டு புடவைனா ஜிகு ஜிகுன்னு தான் இருக்கும். புடவைனா கலர்ஃபுல்லாக தான் இருக்கும்.
என்ன எல்லாத்துக்கும் ஒரு பதில் வச்சிருக்கிறேன். சிம்பிள், நீங்க வாங்க, இதை பாருங்க என்னென்ன மாதிரி டிசைனர் சாரீஸ். இதை பாருங்க, கேரளா
அதெல்லாம் என் கல்யாணத்தில் வாங்கினது. இது எல்லாமே இதில் முக்கால்வாசி பொருள் என் கல்யாணத்துலேருந்து எங்கள் வீட்டுக்கு வரும்போது நான் எடுத்துகிட்டு வந்தது.
எது இதெல்லாம் நீ கல்யாணத்தை வீட்டுக்கு ஒரு மாதிரி வந்தது.
இது எல்லாமே இதில் இருக்கிற முக்கால்வாசி பொருள் எல்லாமே எங்கள் வீட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தது.
ஒரு நிமிஷம், அப்புறம் எதுவுமே வாங்கி தரலையா நீ?
இதெல்லாம் இது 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 ஒன்று தான் நீ வாங்கி கொடுத்த.
ஒண்ணுதான் வாங்கி கொடுத்தனா?
இது ஒரு புடவை தான் நீ வாங்கி கொடுத்த புடவை.
ஏங்க ஒரு வீடியோ போல ஒரு பிரச்சனையான போல வீட்டுக்குள்ள, எனக்கு புரியலையே.
இதான் இது வச்சுக்கோ.
எனக்கு திருப்பி கொடுத்துட்டா? ஓ, வாங்கி கொடுத்த கூட வேணாம், திருப்பி கொடுக்குறியா எனக்கு?
ஆமாம், அது ஒன்று தான் நீ வாங்கி கொடுத்தா. இது எல்லாமே வந்து எங்கள் வீட்டில் எனக்கு கொடுத்த புடவைங்க, அவ்வளோதான்.
மனசாட்சி எல்லாம் பேசாதடி.
என்னோட மேரேஜ்க்கு கிஃப்ட் என்னோட மேரேஜ்க்கு கிஃப்ட் பண்ணாங்க.
ஏன்னா கொஞ்சம் ஞாபகம் மறதிதாங்க, அதுக்கு இப்படியா
அது அதுவும் இதில் மிங்கிள் ஆயிருக்கு. அப்புறம் என்னோட சீமந்தம் சாரி, என்னோட என்கேஜ்மெண்ட் சாரி. ஆ, அந்த என்கேஜ்மெண்ட் சாரி நீ வாங்கி கொடுத்த. ஓகே. அப்புறம் மேரேஜ்
பாரு. ஒன்னொன்னா மேரேஜுக்கு சாரி தான் வாங்கி கொடுத்தப்ப ஞாபகம் வருது அவங்களுக்கு.
ரிசப்ஷன், ஆமாம், ரிசப்ஷன் சாரி அது வாங்கி கொடுத்த. ஓகே.
அப்புறம் அந்த மேரேஜுக்கு லேங்கா, ரிசப்ஷன் லேங்கா வாங்கி கொடுத்தா பெருசா.
ஆமாம், ஆ
நீ சொல்றதுல ஆமா ஆமாண்ணா மறந்துடுற, அதை சொல்லு. ஆமா ஆமாண்ணா. திருச்சிக்கு வாமா, திருச்சிக்கு வாமா.
அது
என் குழந்தை இங்க பாருமா, இந்த ட்ரெஸ் இங்க வா.
வேற வாங்கி கொடுத்தது.
ஆ ஆ யார் வாங்கி கொடுத்து
வேற வாங்கி கொடுத்தது
இது
சொல்லு,
அப்பா தானே.
இது இது எங்க சித்தி வாங்கி கொடுத்தாங்க.
சொல்லு, கேளு சொல்லலாம்.
எங்க சித்தி வந்து மாட்டிக்கினியா வா. இது எங்க சித்தி வாங்கி கொடுத்தாங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
அப்புறம் வந்து இது வந்து எங்க அம்மா வந்து அஞ்சாம் மாசம் சீமந்தத்துக்கு வாங்கி கொடுத்தாங்க. இன்னும் வேற என்ன சொல்லவா? இது எங்க மாமியார் கொடுத்தாங்க.
சொல்லு.
அப்பா என்னப்பா இது எல்லாமே அப்பா வாங்கி தரல சொல்றாங்க.
இது அப்பா வாங்கி கொடுத்தது. இதோ இங்க பாருங்க. இதோ இது எல்லாம், இது எல்லாம் அம்மா தான் வாங்கி தந்தாங்க. இதோ இது ஃபுல்லா எல்லாம். இதோ இதெல்லாம் அப்பா வாங்கல, இதெல்லாம் அப்பா வாங்கல, இதெல்லாம் அப்பா வாங்கல. ஆமா, அம்மா மட்டும் தான் வாங்கினாங்க.
ஏய் போங்க ரெண்டு பேரும் போங்க. வந்து உங்க அம்மா கூட சேர்ந்து நான் வாங்கி தரல நான் வாங்கி தரல இருக்குது.
நான் இங்க தான் இருப்பேன்.
இங்கே தான் இருப்பியா?
இருக்குதான் சொல்லுங்க பசங்க.
இங்கே பாருங்க மக்களே, என் ஞாபகம் மருதி நல்லா யோசிச்சு பாருங்க.
அப்ப நானும் இங்க தான் இருப்பேன்.
இதுல இருக்கிறது எல்லாமே
சரி, நீ வாங்கி கொடுத்த சாரி இல்ல, ஏதாவது ஒண்ணு நீ வாங்கி கொடுத்தது நீ எடுத்து காட்டு.
சரி. இப்படி வா இப்படி வா. இப்போ நான் கண்டுபிடிக்க வேண்டிய, ஏய் இப்போ இந்த ட்ரெஸ்ல நான் வாங்கி கொடுத்ததை கண்டுபிடிக்கணுமா? இப்போ பாருங்க, இந்த நீட் நீட்டாக வச்சுக்கல இந்த மாதிரி சுங்கு, இதெல்லாம் நான் போய் கடையால தைச்சது.
ஐயோ, இது தைய கூலி தான் நீ கொடுத்த.
ட்ரெஸ்ஸு நான் வாங்கி தரல.
அந்த புடவை அந்த புடவையோட மேட்ச் தான் பாருங்க, நான் காட்டுறேன். இல்ல இது
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இதோ பாருங்க, இந்த புடவை இதுக்கு மேட்ச்.
இதோ அப்பா மட்டும்தான், இதோ அம்மா மட்டும்தான் இது ஃபுல்லா வாங்குனாங்க.
இதுக்கு தைய கூலி கொடுத்தது ஒரு பெரிய விஷயமா? ஆ ம்
எல்லாரும் அப்படியே வாங்கல.
பாருங்க,
குடும்பமே இப்படி குடும்பமே சேர்த்து நான் அந்த பக்கம் இந்த பக்கம் அடிச்சேன். என்னங்க எங்கங்க போவோம்? எங்க பீரோல போய் படுத்துக்குவா, மூடிக்குவா.
ஆமா ஆமா ஆமா. இதோ அந்த ஆரஞ்சு கலர் புடவை வந்து அதோ அதோ சித்தி தான் வாங்கி தந்தாங்க. அம்மா சித்தியும்.
என்ன வயசு ஆகுது இதுக்கு?
இதோ இது இல்ல, இது இதோ இது.
அஞ்சு வயசுல இது வந்து சித்தி வாங்கி கொடுத்தா. ஏய் போ போய் விளையாடு போ, பொம்மை பொம்மை எடுத்து விளையாடு போ, துப்பாக்கி எடுத்து யாருக்கா சுட்டு இருப்போம். ஏய் போடா அப்படி போடா.
அதான் இங்க துப்பாக்கியா.
என்னோட என்கேஜ்மெண்ட் சாரி காட்டுறேன். இவர் வாங்கி கொடுத்த சாரி அது.
இப்போ வாட்ச் ஏதோ அவளுக்கு மனசு வந்திருக்கு. ஆ இது நான் வாங்கி கொடுத்தது, ஏதோ இருக்கு சுங்கு வச்சது. கிராண்டரான கிராண்டரான இது இது
அதுக்கும் தையக்கூலி நீ தான் கொடுத்த. இது எங்க அம்மா வந்து ஸ்ருதி கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தாங்க.
ஆமா, அம்மா
தைக்குழி நான் தானே குத்தேன்.
ஆ
அப்ப தைக்குழி எனக்கு திருப்பி கொடு. நான் குத்த தைக்குழி எனக்கு திருப்பி கொடுக்க சொல்லு.
அம்மா சுதி அக்கா கல்யாணத்துக்கு விடிய காலையில இதெல்லாம் போட்டு ரெடி ஆகி வந்துட்டாங்க.
யார் காரணம் தைக்கூலி யார் குத்துது?
அது என்கிட்ட கேட்ட எனக்கு தெரியும், உங்க ரெண்டு பேருக்கு தானே தெரியும். நானும் வாங்கி கொடுப்பேன்.
ஒரு ஃப்ளோவா பேசுற கத்துக்கின அப்பாவே அப்பாவே இது பேச கத்துக்கின அப்பா கிட்ட நீ உன்னை சின்ன வயசா இருக்கும்போது உன்னை எங்கெல்லாம் கொண்டு போய் சுத்தி காட்டினேன் வண்டலூர் சொன்னா தெரியுமா?
நீ வாங்கி கொடுத்த, நீ வாங்கி கொடு.
ஆ அப்பா எதிர்த்து பேசுற, நீ எதிர்த்து பேசுற.
இது இந்தா இந்த புடவை தான் நீ எனக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு வாங்கி கொடுத்தது.
நான் நான் எதுக்கு பேசுறேன்.
இந்த மாதிரி ஒளிஞ்சிருக்க புடவை உள்ள நிறைய இருக்கு. நான் வாங்கி உள்ள ஒளிச்சு வச்சுட்டு உங்க அம்மா புடவை மட்டும் மேலே வச்சிருக்கேன். நீ வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு, வீடியோ எடுக்கணும் முன்னாடி தெரிஞ்சு இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. நேற்று சொன்னாங்க வார்ட்ரோப் வீடியோ போடலான்ட்டு. இந்த அம்மா என்ன பிளான் இருக்காங்க? பிளானோட என் புடவையில உள்ள தள்ளிட்டு
இது இந்த பீரோவை பார்த்தா பிளான் பண்ணி வச்ச மாதிரி தெரியுதா பாருங்க. இந்த பீரோவை பார்த்தா பிளான் பண்ணி வச்ச மாதிரி தெரியுது.
அப்பா எவ்வளவு வாள் வீட்டு மேல வீட்டு மேல வரைக்கும் வைப்பீங்க வாளு. ஆனா இந்த வாள் மட்டும் அங்க வச்சிருக்கீங்க.
வால் வச்சுக்கிறேனா?
அதான் அங்க பாருங்க, தெரியல.
ஒண்ணு கூட புரியாது.
இந்த சாரி நீ வாங்கி கொடு. ஏய் இல்லை, இது எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க.
அவங்கள ஏதோ புகழ்றாலே வந்துட்டா வான்ற பார்த்தா டக்கு உள்ள வச்சிட்டா.
ஆமா,
ஐயா ஆமா, அது எங்க அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க.
கொஞ்சம் இப்படி வா, நான் காட்டுறேன், நான் வாங்கி கொடுத்ததெல்லாம் வா.
உனக்கு தெரியாது நீ வாங்கி கொடுத்தது, ஏன்னா நீ மறந்து.
அந்த ஆறு அந்த Yellow colour.
அம்மா இவங்களுக்கு பெரிய ப்ளஸ் தெரியுமா இவங்க லேடிஸ்க்கு எனக்கு தெரியல.
ம்
ஆனால் எல்லாருமே இது கவனிச்சுன்னா உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். லேடிஸ்க்கு பெரிய ப்ளஸ் நம்ம மறந்துடுறோம். ஆண்கள் நிறைய வெளியே சுற்றுறதுனால, குடும்பத்துக்காக சுற்றுறதுனால சில விஷயங்களை மறந்துடுறோம். அந்த மறந்துடுன்றத இவங்க ப்ளஸ்ஸாக எடுத்து எடுத்துக்கிட்டு
நாங்களும் குடும்பத்துக்காக தான் வீட்ல இருந்து உழைக்கிறோம். இங்க பாருங்க, இதுதான் நீ வாங்கி கொடுத்த ரிசப்ஷன் இல்லை பரிய சாரி இதுதான். ஓகே,
சரி தூள வை. அது ஒன்று தானே வாங்கி கொடுத்ததுல
ஆனால் இந்த புடவையோட விலை ஏழாயிரம் ரூபாய்.
ஏழாயிரம் ரூபாய். உங்கள் அம்மா நான் ஐநூறுரூவா புடவை தானே வாங்கி
நானே
நீ
கொடுத்தாங்க.
ஸ்டாண்டா எல்லாத்தையும் எடுத்து ஏமா
வாயை மூடு.
மொத்தம் ஐநூறுரூவா புடவை ஒரு இருபது வாங்கி வச்சுனா சும்மா நான் ஏழாயிரம் ரூபாய் ஒரு புடவை வாங்கி கொடுத்துறேன். லேங்காக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து லேங்கா வாங்கி கொடுத்தாங்க. கடனில் எல்லாமே இல்லை, கடனில் பண்ணது இருபத்தெட்டாயிரம் பார்த்தீங்களா?
இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு அது கூட
நாலாயிரம் கம்மியாக சொல்லியிருக்கேன், மூவாயிரம்.
நான் சொல்றேன். அப்ப நான் உண்மையா தானே பேசுறேன். இங்க இருக்கிறது எல்லாமே கரெக்டா தானே பேசுறேன்.
ஏய் உள்ளே அவன் இது புடி, இது புடி. எனக்கு வந்து நான் பாத்திரம் எடுத்துருவேன் எல்லாத்தையும். எது
நானே ஸ்டாண்ட் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுக்குறீங்க. சரி சரி, நான் சேலஞ்ச் வச்சுக்கல தாங்க.
புடவை கீழே வச்சு அழுக்காயிடுமா?
இந்த புடிமா புடவை கீழே வச்சு அழுக்காயிடுமா?
நான் வச்சுக்கல, நான் வச்சுக்கல தாங்க.
புடவை கட்டினா கூட அழுக்காயிடும். அப்படியே பீரோலேயே வச்சுன்னு பார்த்துனே இருவேன் ஃபோட்டோ எடுத்து.
தாங்க, நான் வச்சுக்கல.
ஐ, இதெல்லாம் நான் வந்து தோச்சி பல.
சரி சரிம்மா மக்களே பிடிச்சாம பாரு. இது யார் வாங்கி கொடுத்தது?
இது லெஹங்கா, இது சாரி கிடையாது.
சாரி கிடையாது, லேங்கா. நல்ல ரேட்டான லேங்கா தீபாவளிக்கு நான் வாங்கி கொடுத்தேன்.
சிலபா. ஆமா, நான் சின்ன பொண்ணா இருப்பேன். ஜெய் ஜெய் அப்பதான் பிறந்திருப்பேன்.
நீ சொல்லுமா யார் வாங்கி கொடுத்தா? இதை வாங்கி சொல்லு. இது மட்டும் கை காட்டுற.
இது லெஹங்கா, நான் சாரி தானே சொன்னேன்.
நீங்களா?
ஆ சாரி, லேங்கா நான் வாங்கி கொடுத்தேன். ஓகே, இது யார் வாங்கி கொடுத்தா? இது யார் வாங்கி கொடுத்தா?
அதுதான் நான் எடுத்து காட்டுறதுக்குள்ள நீ என்னை இப்படி புடிச்சு வலிச்சிடுற.
போ. இவ வந்து என்ன இப்ப நான் போனதை எடுத்து காட்டணும் நம்புறேன். இது சொல்லவே இல்லை, கண்ணதிலே இருக்கு.
இப்ப நான் ஒன்னொன்னா நான் ஒன்னொன்னா எடுத்து காட்டினேனா அதுமே நான் எடுத்து காட்டுவேன்.
சரி, இது யார் வாங்கி கொடுத்தா? இது வாங்கி வாப்பா. இது யார் வாங்கி கொடுத்தா?
சிலபா அப்பா
இந்த எல்லோ, இந்த ஆரஞ்சு யார் வாங்கி கொடுத்தா?
இந்த ஆரஞ்சு உங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க.
இந்த எல்லோ.
அது கல்யாணத்துக்கு முன்னாடி நீ வாங்கி கொடுத்த.
சரி.
இப்போ எது
ஐயோ இல்ல, அட பாவி, அந்த எல்லாம் எங்க அம்மா எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க.
என்னடி
அதுக்குள்ள வந்துருவியே. ஒரு ஃப்ளோல போறேன்னா அந்த ஃப்ளோலயே போயிடுவ அப்படியே.
ஆமா, அப்படியே கழு கழு.
நான் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். இப்போ இப்போ நான் எடுத்து கொடுத்துருக்கேன்னா உனக்கு புடவை இல்லையா? அது அதாவது இல்லை வெளியே யாருக்கா கொடுத்துட்டியா புடவையெல்லாம்?
நீ எடுத்து நான் ஏன் கொடுக்குறேன்? ஏன் நானே எங்க அம்மா கிட்ட இருந்து எங்க மாமியார் எடுத்து பிடிங்கன்னு பிடிங்கன்னு வரேன்.
நான் எடுத்து கொடுத்ததெல்லாம் அடிக்கடி சண்டை போறேன்ட்டு எம்எல்ஏ இருக்கான் எல்லா புடவையும் வாங்கி கொடுத்த புடவை லட்ச லட்சமாக வாங்கி கொடுத்தேனே, லட்சக்கணக்கா அதெல்லாம் கொடுத்துட்டியா வெளியே?
ஐயோ, லட்ச லட்சக்கணக்கெல்லாம் லட்சக்கணக்கெல்லாம் வாங்கி கொடுக்கல, வாங்கி கொடுத்துருக்க. நீ வாங்கி கொடுத்த புடவை எப்போ, இது எப்போ வாங்கி கொடுத்த புடவைன்னு சொல்லு.
ஆ எப்போ வாங்கி கொடுத்தா என்னடி?
இது எப்போ வாங்கி கொடுத்தது, எப்போ வாங்கி கொடுத்தது சொல்லு.
முழு மனசோட வாங்கி கொடுக்கணும், அதுதான்டி விஷயம். எப்போ வாங்கி கொடுக்குறேன்னா?
நான் கேட்குறது நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு. எப்போ வாங்கி கொடுத்த?
எப்போ வாங்கி கொடுத்தேன்
அப்பாக்கே தெரியல.
இது எப்படியோ இந்த புடவை வாங்கி கொடுத்து
உனக்கு தெரியுமா?
நான் எனக்குலாம் தெரியாதுடா.
ஒரு பத் பன்னெண்டு வருஷம் இருக்கும்.
பன்னெண்டு வருஷம் இந்த புடவை வாங்கிட்டு பன்னெண்டு வருஷத்துக்கு இது வரைக்கும் ஒரு தடவை கூட உங்க அம்மா கட்டி நான் பார்க்கலாமா?
ஆமாம்,
நான் கூட பார்க்கல.
நீ வாங்கி கொடுத்தப்பயே நான் கட்டிட்டேன். இது வந்து லவ் பண்ணும் போது வாங்கி கொடுத்தாரு. அப்போ வச்சிருந்த புடவை எவ்வளோ புதுசாக அழகாக நான் பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன் பாருங்க.
இதான் சொல்லிட்டு ஒன்று கூட நான் வாங்கி தரல வாங்கி தரலன்ட்டு அப்புறம் கை காமிச்சா அப்புறம் நான் வாங்கி தரேன்.
இங்க பாருங்க.
சரி மக்கள், இப்போ வந்து மேலே வந்து நீங்கள் இந்த மாளிகையை பார்த்துட்டீங்க, எங்கள் குடிசையை பாருங்க கொஞ்சம். இப்போ மேலே ஒரு ஐம்பது ஐம்பது புடவைக்கு மேலே பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இங்கே தாங்க இருக்கு விஷயம். ஏழைகள் வாழும் நீ செய்த என்ன பாட்டு பாரு, வேணா பாட்டு பாடலாம்.
தாலி கிளி தாம்.
இதை பாருங்க, இந்த ஏழையோட குடிசையை பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, பத்து இருபது வருஷமா ஒரு சட்டையை போடுறவங்க நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க.
இங்கே பார், இங்கே பார், இதெல்லாம் வந்து இப்போ எடுத்து வச்சது. ஆல்ரெடி வந்து ரெண்டு கட்டை பேக்கு இங்கே இருக்கும் போது, அதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் இருக்கும்போது ரெண்டு கட்டை பேக்கு மீன் ஆண்டி கிட்ட கொடுத்து அனுப்பணும்.
ஆ கட்டை பேக் தான் கொடுத்தா அதெல்லாம் இப்போ
அட்டை பேக்ல அப்படியே உன் ட்ரெஸ்ஸுங்களை பழைய துணில நடிச்சு நடிச்சு குத்து அமிச்சோம், புரியுதா?
மொத்தமாகவே என்கிட்ட பத்து ட்ரெஸ் நிறைய இருக்குன்னு நினைக்காதீங்க. எல்லாம் வெளு இது பாருங்க, வெளுத்து போனது வெளுத்து போனது
நீ அந்த கலர்ல அப்படி எடுக்கிற, அது வெளுத்து போனலாம் கிடையாது, அதோட கலரே அவ்வளோதான்.
வெளுத்து போனது. இதோ பாருங்க, இது சரியான ஆரஞ்சு வெளுத்து போனது.
பாருங்க, வெளுத்து போனலாம் இல்லை. இதை வந்து நான் வேண்டாம்னு சொல்லும் போது கூட இதோட கலரே அப்படிதான் அப்படின்ட்டு ஒரு வீடியோவே போட்டிருக்காரு. இந்த இந்த ஷர்ட் எப்போ வாங்கின?
என்ன என்ன இந்த ஷர்ட் வந்து வாங்கி நான் ஒரு மாசம் கூட ஆகல.
ஆ புதுசு தானே வச்சிருக்க.
ஏய் எது தெரியுமா புதுசு? ஒன்று இருங்க, ஒன்று அப்புறம் இதோ ஒரு பேண்ட்டு, ரெண்டு, இது ஒன்று, இது ரெண்டு.
என்ன பழையசா இருக்குது எல்லாம், வெளுத்து போச்சு வெளுத்து போச்சுன்ற. ம் எப்போ இங்க பாருங்க, எப்போ ஈவெண்ட்டுக்கு வெளியில போனாலும் சரி, அவங்க ஃப்ரெண்டு ஒரு துணி கடை வச்சிருக்காரு.
ஒரு வருஷமா துணி எடுக்கல.
அந்த துணி கடையில போயிட்டு ஒரு பேண்ட்டு இல்லைன்னா ரெண்டு டிஷர்ட்டு இல்லைன்னா ஒரு மூணு ஷர்ட்டு அப்படியே பல்க் பல்கா தூக்கிட்டு வருவாங்க. எப்போ எப்போ வந்து ஈவெண்ட்டுக்கு வெளியே ஒரு போற மாதிரி இருந்தாலும் சரி.
பொய்யுங்க, சத்தியமா பொய்யுங்க. இந்த நீ எல்லாம் யோசிச்சு பாருங்க, என்னோட வீடியோ போய் ரீல்ஸ்லாம் பாருங்க. இந்த பனியனை போட்டு மட்டுமே பாஞ்சு ரீல்ஸ் பண்ணியிருப்பேன்.
நான் வீடியோ நான் வீடியோ எடுத்து காட்டிடுவேன் நெக்ஸ்ட் நீ வாங்கிட்டு வரும்போது.
இந்த பனியனை போட்டு பதினஞ்சு ரீல்ஸ் பண்ணியிருப்பாங்க. வேற பனியன் இல்லை. இவன் வந்து சும்மா
நான் கூட தான் இந்த டாப்பை போட்டு ஒரு முப்பது ரீல்ஸ் பண்ணியிருப்பேன்.
ஏய் இவ்வளோத்தையும் போடாம வச்சிருந்து நீ பண்றது வேற, ஒருத்தருக்கு இல்லாம பண்றது வேற, புரியுதா?
நீ என்ன சும்மா பேசாத.
இதோ பாருங்க சட்டை, இதோ பாருங்க, இவங்க அப்பா இவங்க அப்பா லுங்கிங்க. இது இது எந்த இல்லை, இது எங்க அப்பா லுங்கி.
மேல இருக்குது உங்க அப்பா லுங்கி.
எதுக்கு தெரியுமா? இதெல்லாம் குடிகாரன் கெட்ட போட்டா போறது. அதெல்லாம் உள்ள சேர்த்து வச்செல்லாம் நிறைய துணி இருக்கலாம் வச்சு கேட்டுக்க.
குடிகார கெட்டப்புக்கு புது லுங்கியா போடுவாங்க, பழைய லுங்கி தான் போடுவாங்க.
ஆமா, இந்த தாத்தா இந்த தாத்தா அதுதான் சொல்ல வந்தேன். இதோ கேட்க மாட்டேங்கிறாளே இவளு.
என்னது இவ்வளவு?
இதோ தாத்தா அதுதான் சொல்லினே இருந்தேன். இதோ காதுலயே கேட்க மாட்டேங்கிறாளே இவளு.
என்னப்பா என்ன நேத்து தாத்தா அப்படியே தூக்கி உள்ள கவுத்து கதவு முடுறோம்னு சொல்றாரு.
தாத்தா இதுல புது துணி ஒண்ணு இருக்கு, அந்த வேஷ்டி எடுங்க.
ம் எந்த வேஷ்டி?
இதோ.
ஆமா வேஷ்டி
ஆமா ஆமா, இதோ இந்த மாதிரி வேஷ்டி என்கிட்ட உங்களுக்கு இந்த மாதிரி வேஷ்டி, இதே கலர்ல இதே வேஷ்டி.
ரொம்ப முக்கியம். இதுதான் என்னோட கல்யாண கல்யாண கோட் சூட்.
இதுதான் அப்பத்துல இருந்து நல்லா மினிச்சிட்டே இருந்துச்சு.
இதுதான் எனக்கு கல்யாணத்துல போட்டது.
இதோ இதோ இது இது ஒரு கோட்டு.
ஆல்பம்ல இருக்கும்.
பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்காது. இதோ ஜீன்ஸ்ல ரெண்டு பேண்ட்டு, ஃபார்மல்ல ஒரு ரெண்டு பேண்ட், டோட்டலாகவே பேண்ட் இவ்வளோதான்.
இதோ இதோ இங்க பாருங்க.
அதுலேயே
இதோ இது ஒண்ணு.
ஏ கோட்டு கோட்டுலாம் எடுத்து காட்டுறா, எல்லாத்தையும் உள்ள சொருகி வச்சிருப்பாரு உங்க அப்பா உள்ள.
கோட்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை கோட்டு.
இது உள்ள
இதை விடுங்க, இது ஒரு விஷயமே இல்லைங்க, இது ஒரு விஷயமே இல்லை. தலை ஏந்திருப்பான், ஏந்திருப்போம், ஏந்திருங்க ரெண்டு பேர். அந்த பீரோ பார்க்கலாம் வாங்க. இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க.
யா யா
இங்கே வாடா தள்ளி, இதை பாருங்க, இதை பாருங்க.
இத பாருங்க guys, இதெல்லாம் எந்த
இது இது ஒன்று தாங்க ஏழோட குடிசை. ஆறு ஜெட்டியில் மூணு ஜெட்டி ஓட்ட வந்துருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்துருக்கிறேன் தெரியுமா?
ஐயா.
வாச்சி கூச்சி
இதோ பாருங்க பனி, இது புதுசா. இந்த பனி வெளுத்து போச்சு, இது புதுசா ஒரு கருப்பு கலர் பனி. மொத்தமாகவே என்கிட்ட இருக்கிறது இதோ பாருங்க, ஒரு பத்து சட்டை, அதில் அஞ்சு பழைய சட்டை, ஒரு அஞ்சு புது சட்டை இருக்கும். பேண்ட்டு நாலே பேண்ட், ரெண்டு ஜீனு, ரெண்டு ஃபார்மல் பேண்ட்டு, டிஷர்ட் ஆறு டிஷர்ட், அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு சட்டி புதுசாக வச்சுக்கிறது தப்பா? இந்த அம்மாவுக்கு எவ்வளோ ட்ரெஸ் இங்கே பாருங்க. இது விட்டுருங்க, இது ஒன்றும் இல்லை.
ஆ,
என்ன விடுங்க. இது யாரு தெரியுமா?
அது அவளுது.
எந்துதான்
ஆ, இது ரெண்டுமே அவளோடது.
இந்த கீழே உட்கார், கீழே உட்கார். இது ரெண்டுமே இந்த அம்மா. கீழே இப்படி திரும்பி நீயே மறைச்சிக்கிட்டே இப்படி பாருங்க.
அது ஏன் இந்த இடம் மட்டும் அப்படி இருக்குதுன்னா, இவ என்ன பண்ணுவா, எடுப்பா, அவங்க அப்பா மாதிரி அப்படியே சொருவிட்டு போயிடுவா, எடுப்பா அப்படியே சொருவிட்டு போயிடுவா.
இங்க பாருங்க.
நான் வந்து மடிச்சு மடிச்சு வச்சா எனக்கு வந்து எனக்கு வேலை.
ஓ,
அதனால நான் என்ன பண்ணிட்டேன், நீ அப்படியே வச்சுக்கோ உன் கபோர்டான்ட்டு நான் விட்டுட்டேன்.
அதாவது கலைஞ்சி கிழிஞ்சி இருந்தா அப்பா மாதிரி, அழகா அடிக்க வச்சா அம்மா மாதிரி.
எல்லார் வீட்லயும் அப்படிதான், நான் அப்படிதான் வச்சிருக்கேன்.
எல்லார் வீட்லயும் அப்படிதான், எல்லார் வீட்லயும் அப்படிதான் சொல்றீங்க. அடுத்து இந்த சின்ன டிராவலா இருக்குல்ல, இந்த குட்டி டிராவல், இதுல பீரோல எல்லாத்தையும் ஃபுல்லாத்தையும் காமிச்சிடும்ல. இந்த குட்டி டிராவல் என்ன இருக்குன்னா அதை பாருங்க.
நிறைய குப்பைங்கள் இருக்கும்.
திருச்சிகாந்த ஸ்கேல் இதெல்லாம் இருக்கு. இந்த இது மாஸ்க்கு, இந்த வீசிங்லாம் இருக்கு, அதுக்காக வச்சிருந்த மாஸ்க்கு. அப்புறம் ஐஷுக்கு இந்த விசிட்டிங் கார்டு, இந்த பாருங்க விசிட்டிங் கார்டு அடிச்சிருக்கோம். ஐஸ் அந்த மேக்கப் கிளாஸ்லாம் எடுக்கிறதால விசிட்டிங் கார்டு அடிச்சிருக்கோம். அந்த விசிட்டிங் கார்டு மேக்கப் கிளாஸ் எல்லாமே அந்த விசிட்டிங் கார்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட இதில் எப்பவுமே வந்து ஒரு இந்தியன் ஃப்ளாக் ஒன்று இருக்கும் எப்போவுமே, அதை நாங்கள் வச்சுருக்கிறோம். இந்தியன் ஃப்ளாக் இல்லை நாங்கள் எங்களோட ட்ராவில் வச்சுருக்கிறது ரொம்ப நாளாகவே இருக்குல்ல இது இது.
ஆமா,
ஸோ இந்த ஃப்ளாக் பத்திரமா நாங்கள் வச்சுருக்கிறோம். அது ஒன்று. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? வேறு என்ன? வேறு எதுவும் இல்லைங்க. எங்கள் பொண்ணு வாங்கின, எங்கள் பொண்ணு ஸ்கூலில் வாங்கினது இந்த மெடலு அதெல்லாம் இருக்குது. அப்புறம் ஃபெவிஸ்டிக் இருக்குது. அதுக்கப்புறம் இது என்ன ஐஸு?
இது ஒரு
நகையா?
காலி டப்பா. இந்த வெள்ளி இந்த வெள்ளி மோதிரத்தை எனக்கு ஒருத்தவங்க ப்ரெசென்ட் பண்ணாங்க, என்னோட ஃப்ரெண்டு, அவங்க கொடுத்தாங்க.
காலி டப்பாவா? காலி டப்பாவா ஒரு டப்பாவில் போட்டு பத்திரமா வச்சுக்கிற ஒரே ஆள் நீதாம்மா. இது ரெண்டு ரூபா பாருங்க வாங்க. இந்த ரெண்டு ரூபாவில் என்ன இருக்குன்னா, இது என்னது ட்ரிம்மரு. இந்த அம்மாவுக்கு லாஸ்ட்டாக வந்து ஒரு ஷாப்பில் கண்ணாடி வாங்கணும், அப்படியே பத்திரமா வச்சுக்கிறாங்க அது.
கண்ணாடி
அப்புறம் ஒரு நாள் உங்கள் எல்லாருக்கும் பயங்கரமான ஒரு வீடியோ இருக்குது. அது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் டிஸ்கில்.
இந்த ஆர்டிஸ்ட்ல தான் இருக்குது.
சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் வீடு எங்கள் எங்கள் வீட்டு நாங்கள் வெளியில் போனது, ஊர் சுற்றுறது, அப்புறம் லவ் பண்ணும்போது நானே விஷயத்த ஃபோட்டோஸ் எல்லாமே இந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்குது. கல்யாண வீடியோலாம் கூட இதில் தான் இருக்குது. இன்னும் நாங்கள் அதை ரெக்கவர் பண்ணல, இது கரெக்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்குமே யாருன்னா ஆள் இருந்தால் சொல்லுங்கள், பண்ணி கொடுங்க.
இதுல ஃபுல்லா காசு,
ஓ, இதை பாருங்க, ஃபுல்லாக சில்லற காசு
இதுல ஃபுல்லா சில்லற காசு.
நானும் அம்மா சேர்த்து வச்சது.
அதாவது இந்த ஏரியால வந்து எவ்வளோ இருக்குதுன்னா வெறும் ஃபைவ் ருபீஸ் மட்டும் இருக்கும். இந்த ஏரியால வந்து எவ்வளோ இருக்குதுன்னா வெறும் டூ ருபீஸ்.
ஆமா,
அது
எல்லாம் கஷ்டப்பட்டு ஆயிடுச்சு. அந்த எந்த கோயில் ஆயிடுச்சு?
எங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோயில்.
ஆஹா.
ஸோ வீட்டுக்கு எந்த கோயிலாக தானே காசு வருதா சந்தோஷம். Okay, pink colour. So அதில் ஃபுல்லாகவே வந்து சில்லறை காசாக வச்சிருக்கோம். சும்மா ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். ஸோ மொத்தமாகவே எங்களோட பீரோவில் இருக்கிறது இவ்வளோ தான். கடைசியாக இந்த ஒரு ட்ராவ் இருக்குது. இந்த ட்ராவில் என்ன இருக்குது? இந்த ட்ராவில் ஒன்றும் இல்லை, ஒரு வாட்ச் என் ஃப்ரெண்டு கிஃப்டாக கொடுத்தேன், ஒரு வாட்ச்.
அல்ல அல்ல டாக்கு.
அப்புறம் ஆமாம், பேன் கார்டு.
கிஃப்டா கொடுத்தாரா?
அதுக்கப்புறம் எங்கள் இது காலையில் திருஷிகாவோட சிடி, என்ன கேசட் இது?
அப்படியா?
திருஷிகாவோட பர்த்டே, ஆ திருஷியோட பர்த்டே சிடி சிடி காணும் இதில்.
ஆமா, த்ரிஷி பிறந்த நாள் சிடி. இதெல்லாம் பென்ட்ரைவா மாத்தணும். எல்லாம் போச்சு.
அது அவ்வளோதான்,
கல்யாண சிடி இருந்துச்சு. இவங்க விஜய் டிவி சேனல்ல வந்து ஒரு தடவை கேட்டாங்க போட்டு காட்டுறதுக்காக. அப்போ கொடுத்தோம். அது அப்புறமா திரும்பி வரல. வந்தது, ஆனால் அது வந்து சரியா ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டாங்க.
மிஸ் பண்ணிட்டோம். ஓகே, இதுதான் எங்கள் Wardrobe Tour. மொத்தமாகவே இது உள்ளே இருக்கிறது இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ எங்களிடம் போதுமான விஷயங்கள் இல்லாததால்
பெரிய பெரிய நான் பெரிய பெரிய பொருள்லாம் இருக்கும்னு நினச்சிருப்பீங்க.
இருக்கிறது அவ்வளோதான். மீதி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, சேட்டுக்கல்ல இருக்குது.
ஆமா,
ஏன்னா அது முக்கியமாக வந்து ஹிந்தி படிச்சுட்டு இருக்கு. அது முடிச்சதுக்கப்புறம் அதையே நாங்கள் காட்டுறோம். இதுதான் Wardrobe Tour. ரொம்ப நேரம் நான் ஹோம் டூர்லாம் போட்டோம் எங்கள் வீட்டில் இருக்கும்போது. அப்போவே எல்லாருமே வந்து ஃப்ரிட்ஜ் டூர் போடுங்க, நாங்கள் அப்போ போட்டோம். மொட்டை மாடி டூர் ஒன்று போட்டோம். இந்த Wardrobe Tour மட்டும் நாங்கள் போடவே இல்லைல்ல. அதை வந்து எப்படியோ இங்கே வந்து நாங்கள் போடணுன்னு இருக்கு.
அந்த வார்ட்ரூப் மேல இன்னொரு பொருளுங்க இருக்கு, அங்க பாருங்க. அதாவது வைக்கிறதுக்கு இடம் பத்தாம ஃபுல்லா அடக்கி வச்சிட்டோம்.
எஸ், அடக்கி வச்சாச்சு. இதுதான் என்னோட Wardrobe Tour video. அடுத்து இன்னொரு வீடியோ, சூப்பரான வீடியோ ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதே நெக்ஸ்ட்டு போடுறோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது வினோத்.
ஐஷோ.
பாய்.